வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரன். இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு லொத்தன்னு சொல்லி இந்த France இல் உள்ள மீன், அது எப்படி இருக்கும்னு காட்டுறேன் பாருங்கோ. இந்த மாதிரி இருக்கும். இது வந்து அந்த சுறா மீன் மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால் நடுவில் அந்த எலும்பு மட்டும் இருக்கும், முள் சுத்தமாக இருக்காது. அவ்வளோத்துக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ அதை தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், கொஞ்சம் உப்பு போட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு, மிளகாத்தூள் அதை போட்டு வந்து இப்போ வந்து இதை பிரட்டி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அது ஊறி வரட்டும். இந்த மீன் வந்து இப்போ கறியில் நீங்கள் போட்டு சமைக்க கூட கரையாது. இதை வந்து நான் கொஞ்சம் லேசாக எண்ணெயில் பொரித்து எடுத்து தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்கோ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து காஞ்ச மிளகா ஒரு 10 காஞ்ச மிளகா, 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதோட வந்து 5 பச்சை மிளகாய், 2 பிரியாணியில் கொஞ்சோண்டு கல்பாசி, 5 பூண்டு சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு இஞ்சி, பட்டை ஒரு கொஞ்சம், 3 ஏலக்காய், 3 கராம்பு. அதோடு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சின்ன சீரகம் வந்து சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி சின்ன சீரகம், ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு கரண்டி மிளகு. இது ஏற்கனவே பிரட்டி வச்சுருக்கேன் பாருங்க அந்த மீனை. அதோட வந்து புளிக்கரைசல் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள், உப்பு. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி அதை கரைச்சி வச்சுருக்கு. அதோட வந்து தேங்காய் பால். அப்புறம் இதை வந்து ஒவ்வொன்று ஒன்றா செய்வோம். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்க. இது ஒரு புதுவிதமான முறையில் செய்கிறேன். அடுப்பு சட்டி வச்சாச்சு. சட்டியில் வந்து நான் பெரிய கரண்டியால் வந்து 3 கரண்டி எண்ணெய் விடுறேன். 3 கரண்டி எண்ணெய் விட்டு இப்போ என்ன இதெல்லாம் தாளித்து எடுத்து கிரைண்டரில் அடித்து அப்படியே இப்போ வந்து இந்த பெருஞ்சீரகம், நச்சீரகம், மிளகு, அதோட வந்து இந்த காஞ்ச மிளகா, மற்றது பிரியாணியில் பட்டை, இந்த ஏலக்காய், கராம்பு இதெல்லாத்தையும் போட்டு லேசாக கிளறி போட்டு இந்த மாதிரி கிளறி போட்டு அப்புறம் வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் வந்து மொத்தமாக போட்டுருவோம். மிளகாய், கல்பாசி எல்லாத்தையும் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டு இப்போ இதை வந்து அடுப்பை நல்லா ஹீட்டில் நல்லா சூடாக வைங்கோ. இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு, நான் சின்ன கரண்டியால் 2 கரண்டி உப்பு போடுறேன். அப்புறம் தேவையானு சொன்னால் பார்த்து போடலாம்.
இதை வந்து எல்லாம் வதக்கி இப்போ எல்லாத்தையும் வடிவாக உப்பெல்லாம் சேர்கிற மாதிரி பிரட்டி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டு மிதமான சூட்டில் ஒரு 2 நிமிஷம் மூடி விடுங்கோ. இப்போ பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஒரு பாதி அளவு வெந்து வந்துருச்சு. இப்போ மறுபடியும் லேசாக இப்படி இந்த மாதிரி கிளறி போட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி மறுபடியும் இருக்கா கிளறி எடுங்கோ. எடுத்து போட்டு இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இது ஒரு 75% வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூளை போடுவோம். மஞ்சத்தூளை போட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி கிளறுங்கோ. கிளறி போட்டு இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுருவோம். இதை வந்து அரைச்சி எடுக்கணும், சரியா? இப்போ அதே சட்டியில் வந்து நான் இன்னொரு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து மீனை வந்து பொரிச்செடுப்போம். இந்த மீன் வந்து உடையாது. அது வந்து அந்த நான் சொன்னேன்ல சுறா மீன் அதோட தன்மையாக இருக்கும். முள் சுத்தமாக இருக்காது, இந்த நடு எலும்பு மட்டும் இருக்கும். அப்போ இதை கொஞ்சம் இந்த மாதிரி பிரட்டி எடுக்கல வந்து என்ன சொன்னால் இது வந்து சும்மா செய்யக்கல வந்து இதில் வந்து ருசி குறைவு. இப்போ இந்த மாதிரி செய்யும்போது ருசி கொஞ்சம் கூட வரும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி பாருங்க, ஒட்டாமல் வரும் அப்படியே. அப்போ இது வெந்தொன்று இருக்கட்டும். இப்போ வந்து என்ன சொன்னால் நான் இந்த ஆற வச்ச இந்த வெங்காயம் எல்லாத்தையும் இப்போ வந்து அரைச்சி எடுப்போம். இப்போ கிரைண்டர் இப்போ அரைக்கிறதுக்கு போட்டாச்சு. போட்டுட்டு இந்த புளிக்கரைசல் இருக்குல்ல அதை இதில் ஊற்றி இப்போ வந்து அரைச்சி எடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்து வந்துருச்சு. இதையும் எடுத்து வச்சுட்டு இப்போ அதே சட்டியில் வந்து தேங்காய் பால் இருக்குல்ல, தேங்காய் பாலை ஊற்றி அதை கொதிக்க விடுவோம். நான் தேங்காய் பாலை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு பாருங்கள், இதை அரைச்சி எடுத்துட்டேன். ஒன்றுமே போட தேவையில்லை, இதுக்கு மேலே வெங்காயம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இதுலேயே போதும். இப்போ இந்த பால் வந்து கொஞ்சம் கொதித்து வந்ததும் இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பால் வந்து இப்போ கொதிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சு வரைக்கும் இப்போ வந்து அரைச்சி வச்ச இந்த கரைசலை வந்து இதுக்கு விடுவோம். விட்டுட்டு இதோட வந்து கொஞ்சம் தண்ணியை கலந்து விடுவோம். இப்போ வந்து அடுப்பை குறைச்சி விடுங்க, இல்லாட்டி வந்து எல்லாம் வெளியில் வந்துடும். அப்போ இந்த மாதிரி இப்படி கலந்து போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த கொஞ்சம் தண்ணி விட்டு அதை அலசி இதில் ஊற்றிடுவோம். விட்டுட்டு பாருங்க ஒரு கொதி வரட்டும். இதை வடிவாக கிளறி விடுங்கோ. உப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கோ, பார்த்து சரியாக இருந்தால் ஓகே. இந்த மாதிரி பாருங்கோ. இப்போ இந்த மாதிரி கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வரைக்கில் வந்து இப்போ வந்து இந்த பொரிச்சு வச்ச மீனை இதில் போட்டுருவோம்.
இதில் வந்து கழிவு ஒன்றுமே இல்லை. குழம்பு இந்த அரைச்ச குழம்பு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு ஒரு மிதமான சூட்டில் வந்து அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு இது கொஞ்சம் இந்த மல்லியில் இருக்குல்ல, அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி அதை கொஞ்சம் தூவி போட்டு அதை இந்த மாதிரி சேர்கிற மாதிரி கிளறி போட்டு ஒரு மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். மூடி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூடியாச்சு, 5 நிமிஷம் ஆச்சு பாருங்கோ. மறுபடி கொதித்து இந்த மாதிரி வந்துருச்சு. இனி வந்து லேசாக இப்படி இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் அடுப்பை நிப்பாட்டி போட்டு மூடி விடுவோம். மூடி போட்டு பாருங்கோ, இப்போ வந்து இந்த மாதிரி வந்துருச்சு. இனி வந்து ஒரு பவுலில் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்க, இப்போ பவுலில் எடுத்துட்டேன். அருமையான லொத்து மீன் வந்து இந்த ஃப்ரான்ஸில் இருக்க லொத் மீன் வந்து அது வந்து எல்லா மீனும் செய்யலாம். இந்த மாதிரி செய்து பார்க்கலாம். இது ஒரு வித்தியாசமாக செய்கிறதுக்காக இந்த மாதிரி செய்த நான். கடைசியாக கொஞ்சம் மல்லித்தூள், மல்லி இலை அதையும் தூவி போட்டு அருமையாக ஒரு 2 மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த மீனெல்லாம் இந்த குழம்பில் ஊறி நல்லா வந்துடும். உங்களுக்கு பிடிக்கும் பண்ணுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.